அர்ஜுனன் கலியனோடு போரிட்டானா? இந்த ரகசியம் ஏன் இத்தனை காலம் மறைக்கப்பட்டது? நீங்கள் மகாபாரதத்தையும் கிருஷ்ண அவதாரத்தையும் நன்கு அறிந்திருப்பீர்கள். ஆனால் அர்ஜுனனும் கலிய நாகனும் ஒரே போர்க்களத்தில் நின்றார்கள் என்று சொன்னால் என்ன? இந்த அதிர்ச்சி தகவல் உண்மையில் நம் புராணங்களில் மறைந்துள்ளது. இன்று நாம் இந்த மர்மத்தை அவிழ்த்து விடுவோம். இது வெறும் கற்பனை அல்ல, ஆழ்ந்த ஆராய்ச்சியின் பலன். கலிய நாகன் என்றால் யமுனை ஆற்றில் வாழ்ந்த அந்த பயங்கர விஷ சர்ப்பம். கிருஷ்ணரே அதன் தலையில் நடனமாடி அதை அடக்கினார். இது நாமெல்லாம் அறிந்த கதை. ஆனால் அதற்கு முன்பே அர்ஜுனன் அந்த கலியனோடு மோதியிருக்கிறான் என்றால் இந்த சந்திப்பு எப்படி நடந்தது? ஏன் இது இத்தனை காலம் மறைக்கப்பட்டது? இந்த கேள்விகளுக்கான பதில் உங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தும். நம் கதை தொடங்குகிறது மகாபாரத போருக்கு சில ஆண்டுகள் முன்பு. அர்ஜுனன் தன் வனவாசத்தின் போது பல்வேறு இடங்களுக்குச் சென்று அஸ்திரங்களை கற்றுக்கொண்டான். அந்த பயணத்தின் போது ஒரு நாள் மாலை நேரத்தில் அசிலவன் யமுனை கரையில் வந்து சேர்ந்தான். சூரியன் மறையும் வேளை நதியின் நீர் கருமை நிறத்தில் பிரவாகித்துக் கொண்டிருந்தது. காற்று குளிர்ந்து வீசிக் கொண்டிருந்தது. நதியின் ஓசை மட்டுமே கேட்டது. அர்ஜுனன் தன் குதிரையை நிறுத்தி தாகத்தை தணிக்க நீரில் இருந்து குடிக்க குனிந்தான். அந்த கணம் அவனுடைய கைகள் நீரை தொட்ட உடனே திடீரென்று நீர் கொதிக்க ஆரம்பித்தது. நீரின் நிறம் பச்சை நிறமாக மாறியது. விஷத்தின் வாசனை காற்றில் பரவியது. அர்ஜுனன் பின்னால் விலகினான். அவனுடைய மனதில் ஒரு அசம்பாவிதம் நடக்கப் போகிறது என்று உணர்ந்தான். ஒரு பயங்கர ஆரவாரத்துடன் நீரின் ஆழத்திலிருந்து ஒரு பெரிய வடிவம் எழுந்தது. கலியநாகனின் ஐந்து தலைகள் ஒரே நேரத்தில் நீரிலிருந்து எழுந்தன. ஒவ்வொரு தலையும் மரத்தின் அளவு பெரிதாக இருந்தது. அவனுடைய கண்கள் நெருப்பு போல் எரிந்தன் எரிந்தன. விஷம் கக்கும் வாயிலிருந்து பச்சை நிற புகை எழுந்தது. அவனுடைய செதில்கள் கரும் நீல நிறத்தில் வைரம் போல மின்னின. யார் நீ? என் பிரதேசத்தில் நுழைய உனக்கு என்ன உரிமை உள்ளது? என்று கலியன் கர்ஜித்தான். அவனுடைய குரல் மலை உருளும் சத்தம் போல் இருந்தது. பூமியே அதிர்ந்தது. அர்ஜுனனின் குதிரை பயந்து கொண்டு பின்னால் விலகியது. அர்ஜுனன் பயப்படவில்லை. தன் வில்லை இறுக்கமாக பிடித்துக்கொண்டே பதில் அளித்தான். நான் அர்ஜுனன், பாண்டு புத்திரன், குருகுலத்தில் துரோணர் கீழ் கற்றவன். இந்த நதி எல்லா ஜீவராசிகளுக்கும் பொதுவானது. உனக்கு மட்டும் எப்படி முழுமையான உரிமை இருக்கும்? நீ ஏன் இந்த புனித நதியை விஷமாக்கிக் கொண்டிருக்கிறாய்? கலியனுக்கு அர்ஜுனனின் துணிச்சல் மீது கோபம் பொங்கியது. அவனுடைய ஐந்து தலைகளும் மேலும் உயர்ந்து நின்றன.
அகங்காரி மனிதனே, உன் வார்த்தைகளிலேயே உன் அகங்காரம் தெரிகிறது. உன் துணிவுக்கு இன்றே விலை கொடுத்து தீர வேண்டும். இந்த நதியில் எத்தனையோ வீரர்கள் வந்து மாண்டிருக்கிறார்கள். நீயுங்கள் வரிசையில் சேருவாய். இப்படி சொல்லிக்கொண்டே கலியன் தன் ஐந்து தலைகளையும் உயர்த்தி ஒரே நேரத்தில் விஷத்தை உமிழ ஆரம்பித்தான். பச்சை நிற விஷம் நீர்த்துளிகள் போல அர்ஜுனன் மீது பொழிந்தது. அந்த விஷத்துளிகள் பட்ட இடத்தில் புல்லும் பூண்டும் உடனே கருகி வாடியது. அர்ஜுனன் உடனே தன் காண்டீவ வில்லை எடுத்து ஒரு அம்பை பூட்டினான். அவனுடைய மனதில் ஒரே ஒரு எண்ணம், இது சாதாரண எதிரி அல்ல. இவன் பயங்கர சக்தி படைத்த விஷ நாகராஜன். இவனுடைய விஷத்திலேயே எத்தனையோ பேர் இறந்திருப்பார்கள். இந்த போரில் வெல்ல வேண்டும். இல்லையென்றால் இந்த நாகன் மேலும் எத்தனையோ அப்பாவிகளை கொன்றுவிடும். என்னால் முடியும். நான் அர்ஜுனன். முதல் அம்பை துல்லியமாக எய்தான் அர்ஜுன். அது கலியனின் நடு தலையை நோக்கிச் சென்று அதை துளைத்து கடந்தது. கலியன் வலியில் கர்ஜித்தான். ஆனால் அடுத்த கணமே அதிசயம் நடந்தது. இந்த காயமான இடத்திலிருந்து மற்றொரு தலை வளர்ந்து எழுந்தது. இப்போது கலியனுக்கு ஆறு தலைகள். கலியன் சிரித்தான். அந்த சிரிப்பு பயங்கரமாக இருந்தது. முட்டாளே, என்னை இப்படி வெல்ல முடியும் என்று நினைத்தாயா? நான் கலியன். எத்தனை தலைகளை வெட்டினாலும் மீண்டும் வளர்ந்துவிடும். ஆனால் நீ ஒரு முறை இறந்துவிட்டால் போதும், திரும்ப வர முடியுமா? அர்ஜுனன் குழம்பினான். அவனுடைய கண்களில் கவலையும் திகைப்பும் தெரிந்தது. அவன் இதுவரை எந்த எதிரியையும் வெல்ல முடியாமல் போனது இல்லை. ஆனால் இந்த நாகன் வித்தியாசமானவன். என்ன செய்வது? எவ்வளவு அம்புகள் எய்தாலும் இவனுடைய தலைகள் மீண்டும் வளர்ந்து விடுகின்றன. மேலும் ஒவ்வொரு முறையும் அவனுடைய தலைகளின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது. அவன் மனதில் ஒரு திட்டம் உருவானது. இவனுடைய அகங்காரத்தையும் கோபத்தையும் பயன்படுத்துவோம். அதுதான் இவனுடைய பலவீனம். கலியா, நான் ஏற்கனவே உன்னை வென்றுவிட்டேன். பார், உன் ஒரு தலையை வெட்டிவிட்டேன். இனி நீ என் அடிமை. நான் சொல்வதை கேட்க வேண்டும் என்று அர்ஜுனன் வேண்டுமென்றே சவால் விட்டான். கலியனுக்கு இந்த வார்த்தைகள் கேட்டு பயங்கர கோபம் வந்தது. அவனுடைய ஆறு கண்களும் மேலும் சிவந்தன. என்ன சொன்னாய்? நான் கலியன் உன் அடிமையா? உன் சாமர்த்தியத்தையெல்லாம் இன்றே பார்க்கலாம். உன்னை கூழாக்காமல் விடமாட்டேன். இப்படி சொல்லிக்கொண்டே அவன் தன் முழு வலிமையையும் பாய்ச்சி அர்ஜுனன் மீது பாய்ந்தான். இதற்காகத்தான் அர்ஜுனன் காத்திருந்தான். கலியன் கோபத்தில் எல்லா விவேகத்தையும் இழந்து விட்டான். உடனே அர்ஜுனன் ஒரு அரிய மாய அஸ்திரத்தை பிரயோகித்தான். மாயா அஸ்திரம் வெளிப்படு என்று மந்திரம் உச்சரித்தான். திடீரென்று கலியனுக்கு எதிரே நூறு அர்ஜுனன்கள் தோன்றின. எல்லா அர்ஜுனன்களும் காண்டீவ வில்லை வைத்துக் கொண்டு நின்றார்கள். எல்லாரும் ஒரே நேரத்தில் அம்பு எய்ய ஆரம்பித்தார்கள். எல்லா திசைகளிலிருந்தும் அம்புகள் கலியன் மீது பொழிந்தன. கலியன் முற்றிலும் திகைத்துப் போனான். இது என்ன மாயை? எந்த அர்ஜுனன் உண்மையானவன்? எந்த திசையில் தாக்குவது? அவனுடைய கவனம் எல்லா திசைகளிலும் சிதறியது. எந்த தலையால் இந்த அர்ஜுனனை தாக்குவது என்று தெரியாமல் குழம்பினான். அந்த கணத்தில் உண்மையான அர்ஜுனன் மறைந்து கொண்டு பின்னால் சென்று ஒரு பிரம்மாஸ்திரத்தை செலுத்த ஆரம்பித்தான். அந்த அஸ்திரத்தின் சக்தி கலியன் எல்லா தலைகளையும் ஒரே நேரத்தில் அழிக்கும் சக்தி படைத்தது. அர்ஜுனனின் கையில் அந்த அஸ்திரம் மின்னல் போல பிரகாசித்தது. ஆனால் அர்ஜுனன் அந்த அஸ்திரத்தை செலுத்துவதற்கு முன்பே திடீரென்று ஒரு இனிமையான குரல் கேட்டது. அர்ஜுனா, நில்! அந்த அஸ்திரத்தை செலுத்தாதே! அந்த குரலில் இருந்த அதிகாரத்தை கேட்டு அர்ஜுனன் உடனே நின்றுவிட்டான். அவன் திரும்பி பார்த்தபோது கிருஷ்ணர் அங்கே பிரகாசமாக நின்று கொண்டிருந்தார். அவருடைய நீல நிற சருமம் நட்சத்திரங்கள் போல மின்னியது. அவருடைய முகத்தில் அன்பும் கருணையும் மிளிர்ந்தது. அவருடைய கண்களில் பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் அடங்கியிருந்தன. கண்ணா, நீ எப்படி இங்கே வந்தாய்? எனக்கு தெரியவே இல்லையே, அர்ஜுனன் ஆச்சரியத்துடன் கேட்டான். அவன் தன் வில்லை கீழே இறக்கினான். கிருஷ்ணர் அந்த மயக்கும் புன்னகையுடன் பதில் அளித்தார். அர்ஜுனா, நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். உனக்கு ஆபத்து வரும்போது எப்படி நான் வராமல் இருப்பேன்? ஆனால் இந்த கலியன் இன்னும் முற்றிலும் தீயவன் ஆகவில்லை. இவனை இப்போதே கொல்லக்கூடாது. சரியான காலம் வந்தபோது நான் இவனை சரி செய்வேன். அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும். கலியன் கிருஷ்ணரை பார்த்து உடனே வெட்கப்பட்டான். ஏனென்றால் அவன் உள்ளூர உணர்ந்தான், இந்த நீல நிற பாலகன் சாதாரணமானவன் அல்ல. இவனுடைய கண்களில் பிரபஞ்சமே தெரிந்தது. இவன் பரம்பொருளின் அவதாரம். அவன் தன் எல்லா தலைகளையும் கீழே தொங்கவிட்டான். பரத்வாஜா, என் அன்பு கலியா, கிருஷ்ணர் கலியனிடம் மென்மையாக அன்பாக பேசினார். உன் இந்த கோபத்திற்கும் வன்முறைக்கும் உண்மையான காரணம் என்ன? ஏன் இந்த புனித நதியை விஷமாக்கிக் கொண்டிருக்கிறாய்? யமுனை தேவி இதை பார்த்து எவ்வளவு கஷ்டப்படுகிறாள் தெரியுமா? கலியனின் எல்லா கண்களிலும் கண்ணீர் மல்கியது. அவன் குரல் தழுதழுத்தது. நாராயணா, எனக்கு வேறு வழியே இல்லை. என் எதிரியான கருடன் என்னை எப்போதும் வேட்டையாடிக் கொண்டிருக்கிறான். நான் எதிர்க்கவும் முடியவில்லை. பயத்தில் இங்கே ஒளிந்து கொண்டேன். யார் வந்தாலும் அவர்கள் கருடனின் ஆள் என்று நினைத்து தாக்குகிறேன். கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்தார். அர்ஜுனா, பார்த்தாயா? இவன் பயத்திலே தான் இப்படி நடந்து கொள்கிறான். கோபத்திற்கு பின்னால் எப்போதும் பயம்தான் ஒளிந்திருக்கும். வன்முறைக்கு பின்னால் எப்போதும் பலவீனம் இருக்கும். இதை புரிந்து கொண்டவன்தான் உண்மையான வீரன். அர்ஜுனன் அந்த வார்த்தைகளை கேட்டு முற்றிலும் புரிந்து கொண்டான். அவன் தன் வில்லை முற்றிலும் கீழே வைத்துவிட்டு கலியனை நோக்கி நடந்தான்.
கலியா, நான் உன்னை தவறாக புரிந்து கொண்டேன். நீ தீயவன் அல்ல, நீ பயப்படுபவன். உன் பயத்தை நான் புரிந்து கொள்கிறேன். கலியன் அழுது கொண்டே சொன்னான், அர்ஜுனா, உன் வீரத்தையும் கருணையையும் கண்டு நான் வெட்கப்படுகிறேன். நீ என்னை கொன்றிருக்கலாம், ஆனால் என் மீது கருணை காட்டுகிறாய். நான் எவ்வளவு தவறு செய்தேன். கிருஷ்ணர் இருவரையும் பார்த்து சொன்னார், கலியா, நான் ஒரு நாள் இங்கே வருவேன். அன்று உன் பயத்தை முற்றிலும் போக்குவேன். உனக்கு கருடனுக்கும் சமாதானம் செய்து வைப்பேன். அதுவரை பொறுமையாக இரு. யாரையும் தீங்கு செய்யாதே. இந்த நதியை சுத்தமாக வைத்துக்கொள். கலியன் கிருஷ்ணரின் பாதங்களில் தன் எல்லா தலைகளையும் வைத்து வணங்கினான். நாராயணா, அன்று வரை நான் பொறுமையாக காத்திருப்பேன். யாரையும் தீங்கு செய்ய மாட்டேன். அர்ஜுனனும் கிருஷ்ணரும் ஒரு இடத்தை விட்டு நடந்தார்கள். வழியில் அர்ஜுனன் சொன்னான், கண்ணா, இன்று நான் ஒரு முக்கியமான பாடம் கற்றுக்கொண்டேன். எதிரியை வெல்வதை விட எதிரியின் மனதை புரிந்து கொள்வதுதான் உண்மையான வெற்றி. கிருஷ்ணர் புன்னகைத்தார். அர்ஜுனா, இந்த அனுபவம் உனக்கு குருக்ஷேத்திரத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அன்று நீ பல கலியன்களை சந்திப்பாய். கோபத்திற்கு பின்னால் உள்ள பயத்தை புரிந்து கொண்டால் போரே தேவையில்லாமல் போகும் சூழ்நிலைகள். பல வருடங்களுக்குப் பின் கிருஷ்ணர் உண்மையிலேயே கலியனின் தலைகளில் நடனமாடினார். அன்று கலியனுக்கு அர்ஜுனனின் நினைவு வந்தது. அந்த வீரன் அவனை கொன்றிருக்கலாம், ஆனால் கருணை காட்டினான். அதனால்தான் இன்று கிருஷ்ணரின் கருணையை பெற முடிந்தது. இந்த மறைந்த கதை நமக்கு சொல்லும் உண்மை என்ன? எதிரியை முற்றிலும் அழித்து விடுவதுதான் வெற்றி அல்ல, அவனுடைய மனதை மாற்றுவதுதான் உண்மையான வெற்றி. அர்ஜுனன் அன்று கலியனை வென்றான், ஆனால் கொல்லவில்லை. அதனால்தான் கலியன் பிற்காலத்தில் கிருஷ்ணரின் பக்தனாக மாற முடிந்தது. உங்களுக்கு இந்த மறைந்த கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.